சக்தி தாயே துணை ஏ அன்பு குழந்தையே என்று இந்த வராகி உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற அதிமுக்கியமான பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றது நான் சொல்கின்ற ஒருவருடைய இல்லத்திற்கு நீ எக்காரணம் கொண்டு சென்றுவிடக்கூடாது ஒருவேளை நீ என் பேச்சையும் மீதி செல்வாயானால் அதன் பிறகு நடக்கப் போகின்ற விளைவுகளுக்கு உன் வராகி பொறுப்பு கிடையாது நீ மட்டும்தான் அதற்கு பொறுப்பாக இருப்பாய் இந்த கஷ்டத்தை எல்லாம் நீ மட்டும்தான் சுமக்கப் போகிறாய் நீ வேண்டுமானால் நினைக்கலாம் வராகி இத்தனை நாளும் என் வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்களை யாரும் எனக்காக தூக்கி சுமக்கவில்லை நான் தான் தூக்கி சுமக்கின்றேன் அப்படியே இதையும் நானே தூக்கி சுமந்து விடுகின்றேன் என்று நீ சொல்வாயானால் நிச்சயமாக இந்த பதிவினை நீ தொடர்ந்து கேட்க வேண்டாம் வராகியின் வார்த்தைகள் உண்மை என்றும் வராகியின் வாக்கு உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கும் என்றும் உனக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் மட்டுமே இதனை நீ தொடர்ந்து கேட்க வேண்டும் உன்னுடைய வாழ்க்கை இன்று பலவிதமான பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்து எல்லாவற்றையும் முடித்து விட்டோம் என்று நீ இருக்கின்ற நேரத்தில் புதிது புதிதாக மேலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது இந்த பிரச்சனைகளை எல்லாம் நினைத்து என் குழந்தை வாழ்க்கையில் வயதுகள் அதிகமாகி விட்டே விட்டதே யாராவது ஒருவர் ஒரு சிறு உதவி நமக்கு செய்துவிட்டால் போதுமே முன்னேறிவிடலாம் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்து கொண்டுத்தான் இருக்கின்றது இந்த சிறு உதவிக்காகத்தான் நீ ஒருவரின் நிலத்தின் வாசல் படியை மிதிக்க நினைக்கின்றாய் உதவி என்பது இந்த நேரத்தில் உனக்கு தேவை உன்னுடைய மிக முக்கியமான தேவை பண உதவி ஆனால் இங்கு இருக்கின்ற இந்த மனிதர்களிடத்தில் பண உதவி என்ற ஒன்று நீ கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக நீ அவமானப்படுத்தப்படுவாய் என்பதனை மறந்துவிடாது வேறு எதை கேட்டாலும் அவர்கள் கொடுப்பதற்கு மனம் வரலாம் ஆனால் பணத்தை மட்டும் கொடுத்து உதவி செய்வதற்கு அவர்களுக்கு ஒரு பொழுதும் மனம் வருவது இல்லை உடன் பிறந்த உறவுகளாலும் சரி பெற்றவளானாலும் சரி நீ பணத்தை கொடுத்து விட்டால் அது திரும்ப பெற முடியுமா என்று சிந்திக்கின்றார்களே தவிர இக்கட்டான அதாவது இக்கட்டான நிலையில் இவர்கள் இருக்கின்றார்கள் இவர்களை எப்படியாவது நாம் காப்பாற்ற வேண்டும் தூக்கிவிட வேண்டும் என்று ஒரு சிறு துளி அளவும் நினைப்பது கிடையாது இது போன்ற எண்ணங்களோடு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இவர்களை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதில் எந்த ஒரு பலனும் கிடையாது நான் சொல்லப் போகின்ற இவரால் ஏற்கனவே ஒரு முறை நீ அவமானப்படுத்தப்பட்டிருக்கின்றாய் ஆனால் நல்லபடியாகத்தான் இத்தனை காலமும் நீ வாழ்ந்து வந்தாய் என்பதனை மறந்துவிடாது உன்னைச் சுற்றி இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை நீ இன்னும் புரிந்து கொள்ள வேண்டும் நாம் யாரிடத்தில் சென்றோம் யாரிடத்தில் சென்று உதவிகள் கேட்டோம் எதனால் அவமானப்படுத்தப்பட்டோம் என்பதையெல்லாம் சற்று சிந்தித்து பார்த்து அதன் பிறகு நீ செயல்பட வேண்டும் இப்போது இருக்கின்ற மனிதர்கள் பணம் இருக்கின்றவர்களை ஒரு மாதிரியும் பணம் இல்லாதவர்களை ஒரு மாதிரியாகவும் தான் பார்க்கின்றார்கள் பணம் இருக்க இருக்கின்றவர்களிடத்தில் காட்டுகின்ற மரியாதையை பணம் இல்லாதவர்களிடத்தில் அவர்கள் காட்டுவது இல்லை அவர்களை துச்சமாக நினைத்து தனது காலுக்கு கீழே வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் தனக்கு அடிமை என்றும் மரியாதை குறைவாகத்தான் நடத்துகின்றார்கள் இப்படியெல்லாம் இருக்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில் உன்னுடைய வாழ்க்கை போராட்டமாகத்தான் இருக்கிறது என்பது மிகச்சிறந்த உண்மை ஏற்கனவே ஒருமுறை பல பேர் கூடுகின்ற சபையில் இவர்களால் நீ அவமானப்படுத்தப்பட்டிருக்கின்றாய் என்பதனை மறந்துவிடாதே இவர்கள் சொன்ன வார்த்தைகளும் இவர்கள் கேட்ட கேள்விகளும் உனக்குள் கண்ணீரை வரவழைத்தது என்பதனை மறந்துவிடாதே அன்று இவர்கள் செய்த விஷயத்தினால் உனக்கு ரோஷம் அதிகமாக வந்தது இனிமேல் இந்த இடத்தில் நாம் நிற்கக்கூடாது இனி ஒருபோதும் இவர்களை தேடி வரக்கூடாது எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இவர்களிடத்தில் நமக்கு ஒரு தேவை என்று நிற்கக்கூடாது என்று நீயாகவே உறுதி எடுத்துக்கொண்டாய் அல்லவா எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இவர்களிடத்திலிருந்து நமக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் தேவை கிடையாது என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டிருப்பாய் ஆபத்து காலத்தில் உதவி செய்யாதவர்கள் இனி எதற்காக உதவி செய்யப் போகிறார்கள் ஆபத்தில் தனித்து நிற்கும் பொழுது என்னவென்று நம்மிடத்தில் கேட்காதவர்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நமக்கு எதையும் செய்து கொடுக்க மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் உனக்கு கொடுக்கிறதோ அதை உனக்கு சவாலாக தருகின்றதோ அதை நீ போராடி கடந்துதான் வர வேண்டும் அதற்கான அடுத்தடுத்த முயற்சிகளை நீ செய்ய வேண்டும் இனி வருகின்ற நாட்கள் எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை தெளிவாக காட்டிவிடத்தான் போகின்றது உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்களுக்கெல்லாம் அதற்கு சரியான தீர்வினை கொடுக்க வேண்டும் விரைவிலேயே இதிலிருந்து எல்லாம் மீண்டு வர வேண்டும் என்று உனக்கான சூழ்நிலைகளை எல்லாம் நான் ஏற்படுத்தி கொண்டுத்தான் இருக்கின்றேன் ஆனாலும் சில வாய்ப்புகளை எல்லாம் நீ தவறவிட்டு கொண்டுத்தான் இருக்கின்றாய் என் குழந்தையே இதை நீயாக வேண்டும் என்று தவறிவிடுவது இல்லை உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் செய்கின்ற தவறுகளால் தான் நூல் நிழையில் நூல் நிழையில் இதுவெல்லாம் உன் சேராமல் உனக்கு பிரச்சனைகளாக மாறிவிடுகின்றது நீ அதற்கெல்லாம் வருத்தப்பட்டு உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே சில நேரங்களில் நீயாக என்ன நினைக்கிறாய் தெரியுமா இந்த தெய்வம் நம்மை எதற்காக படைத்தது எத்தனை என்னை போன்ற ஒரு ஜென்மத்தை படைக்காமலேயே இருந்திருக்கலாமே இத்தனை கஷ்டத்தில் இருக்கவா என்னை படைத்தார்கள் என்று சொல்லி நீ புலம்புகிறாய் அல்லவா என் குழந்தை இந்த கஷ்டம் உனக்கு மட்டும்தான் என்பது கிடையாது இந்த கஷ்டம் உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமும் கிடையாது இதுவெல்லாம் எப்படி சமாளித்து நீ அடுத்தடுத்த நிலைக்கு செல்கிறாய் என்பது மட்டும்தான் உனக்கு போராட்டமாக இருக்கின்றதே தவிர இது உனக்கான சவால் என்று நீயாக புரிந்து கொள்ள வேண்டும் அதனால் இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு உன்னை சுட்டி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே நம்மை தேடி வருகின்ற உண்மைகளை நீ தெளிவாக புரிந்து கொள்ள தொடங்கும் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்றால் சுவாரஸ்யமே எங்கே இருக்கிறது ஒவ்வொரு பிரச்சனைகளாக நடக்கும்பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கான ஒரு அடித்தளத்தை வலுவாக மாற்றிக் கொடுக்கிறது என்பதனை உன் கண் கண்முன்னால் காண்பித்துக் கொடுத்திருக்கிறதல்லவா அதை நீ எப்போதும் மறந்துவிடக்கூடாது அப்படி இந்த வாழ்க்கையில் நீ அடைந்துவிட்ட ஒவ்வொரு சந்தோஷத்திற்கு பின்னாலும் ஒவ்வொரு கஷ்டத்திற்கு பின்னாலும் ஒரு காரணம் இல்லாமல் இல்லை இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை நமக்கு கஷ்டங்களை மட்டுமே கொடுப்பதே நாம் நினைத்ததெல்லாம் நம்மை கைவிட்டு விட்டதே என்று நீயும் நீ வருந்தி நிற்க வேண்டாம் உனக்கான உதவிகள் எல்லாம் இந்த வராகி நிச்சயமாக குடும்ப உறவுகள் அல்லாத ஒருவரிடத்தில் இருந்து கொடுக்கத்தான் போகிறேன் இதுவரை நீ காத்திருக்க வேண்டும் நீயாக அவசரப்பட்டு வராகி சொல்கின்ற மனிதரிடத்தில் ஒருபோதும் நீ உதவி என்று கேட்காது இதை உன் வராகி உள்ளத்தில் கெஞ்சலாகவே கேட்கின்றேன் நீ படுகின்ற துன்பத்தை எல்லாம் என்னால் பார்க்க முடியாது நீ வருகின்ற கஷ்டத்தை ஒருபோதும் இந்த வராகி நான் ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை அப்பொழுது நினைத்தது போல நினைத்து பார்த்திடாத முடியாத அளவிற்கு உச்சத்தை தொட வேண்டும் அது உன்னால் முடியும் எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் நடத்தை கொடுக்கத்தான் போகின்றேன் இந்த நாள் ஏற்கனவே ஒருமுறை அவமானப்படுத்தப்பட்ட இடத்திற்கு நீ மீண்டும் செல்ல வேண்டுமா என்று பார் அம்மா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் முதலில் நீ நம்ப வேண்டாம் இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக நீ செய்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளையும் உன்னை தேடி வருகின்ற நன்மைகளையும் மகிழ்ச்சியோடு அனுபவிக்கத்தான் போகிறாய் இத்தனை நாட்கள் உனக்கு இருந்த பண கஷ்டங்கள் எல்லாம் அடியோடு தீர்ந்துவிடத்தான் போகின்றது நீ இப்போது உதவியை தேடிச் செல்ல போகின்ற அந்த வீட்டில் யாருமே சரி கிடையாது உன் அவர்கள் எல்லோரும் சிரித்து பேசுவார்கள் ஆனால் நீ வெளியே வந்தவுடன் உன்னை பார்த்து தவறான விஷயங்களை எல்லாம் கூடி பேசுவார்கள் உனக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்களை கூட சம்பந்தப்படுத்தி பேசிவிடுவார்கள் இந்த வாழ்க்கையில் என்னவென்று உனக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் அவர்கள் நடத்தி உன் பெயரை கெடுக்க வேண்டும் என்று தான் நினைக்கின்றார்கள் உன்னை தவறானவர்கள் போல மற்றவர்கள் முன்னிலையை சித்தரிக்கவும் பல முயற்சிகள் நடத்தி தான் இருக்கின்றார்கள் உன்னை தவறு என்று நிரூபிக்க இவர்கள் எடுக்கின்ற முயற்சி ஒருபோதும் வெற்றி பெறக்கூடாது அல்லவா அவர்களுடைய தீய எண்ணங்களும் செயல்களும் தோல்வியடையத்தான் வேண்டும் என் குழந்தையே ஏற்கனவே ஒரு குடும்ப ஒரு என்னை கேட்டு அவர்கள் இல்லை என்று உன்னை அவமானப்படுத்தி விட்டார்கள் அல்லவா அது உனக்கு மருந்து விட்டதா இப்போது மீண்டும் அந்த விஷயத்தை நீ செய்ய துணிவது எந்த வகையில் நியாயமாகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படியானால் இந்த வாழ்க்கை உனக்கான மாற்று வழியை அமைத்து கொடுக்கப் போகிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் இப்படிப்பட்ட தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே எத்தனை காலம் எல்லாம் சிறிது காலம்தான் எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து உன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே வா எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்